போலீசார் என்னை தாக்கி அவமானப்படுத்தினார்கள். தமிழறிஞர் சி.வெற்றிவேல் பரபரப்பு குற்றச்சாட்டு. சென்னையை சேர்ந்த ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியர் சி.வெற்றிவேல் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் நிருபருக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: நான் மதுரையில் எம் ஏ, பிஎட், எம்ஃபில் படித்தேன். தமிழ் ஆர்வலரான நான் ஆயிரத்தி முன்னூற்று முப்பது திருக்குறளையும் மனப்பாடமாக ஒப்பிக்கும் வகையில் நூற்றுக்கணக்கான மாணவர்களை உருவாக்கியுள்ளேன். திருக்குறள், சிலப்பதிகாரம் போன்ற பல தமிழ் இலக்கியங்களை சிறந்த முறையில் கற்றுள்ளேன். எனது இலக்கிய ஆர்வத்தை பல ஊடகங்களும் பாராட்டியுள்ளன. என்னால் வீடு வாங்க முடியாததால் நான் சிறுக சிறுக சேமித்த ரூபாய் பதினேழு லட்சம் பணத்தை கொடுத்து இரண்டு படுக்கை அறை வசதி கொண்ட ஒரு வீட்டை ஒத்திக்கு எடுத்து வசித்து வந்தேன். அந்த வீட்டில் சுமார் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள், வார இதழ்கள், மாத இதழ்கள் ஆகியவற்றை அனைவரும் படித்து பயன்பெறும் விதமாக கலைஞர் பெயரில் நூலகம் வைத்திருந்தேன். அந்த வீட்டின் உரிமையாளர் வங்கியில் கடன் வாங்கி அதை கட்டாமல் விட்டதால் வங்கியே அந்த வீட்டை எடுத்துக்கொண்டது. நான் ஒத்திக்கு கொடுத்த பணம் ரூபாய் பதினேழு லட்சத்தை வீட்டு உரிமையாளர் திருப்பி தரவில்லை. வங்கியும் என்னுடைய பணம் எனக்கு கிடைக்கும் முன்னே என்னை வீட்டை விட்டு வெளியேற்றிவிட்டது. இது பற்றி போலீஸ் நிலையத்தில் புகார் மனு கொடுத்த போது அண்ணாநகர் திருமங்கலம் போலீஸ் நிலையத்தில் இரண்டு போலீசார் என்னை மோசமாக நடத்தியதோடு தாக்கி அவமானப்படுத்தினார்கள். நான் வயதானவன், தமிழ் ஆசிரியர், தமிழ் ஆர்வலரான என்னை தமிழ்நாட்டில் தமிழக போலீசாரை அவமானப்படுத்தியதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இது சம்பந்தமாக மனித உரிமை ஆணையம், சென்னை மாவட்ட கலெக்டர், சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகம், பதிமூன்றாம் குற்றவியல் நீதிமன்றம், உயர்நீதிமன்றம், முதலமைச்சரின் தனிப்பிரிவு ஆகிய அனைத்து துறைகளிலும் புகார் மனு அளித்துள்ளேன். ஆனால் கடந்த இரண்டு வருடங்களாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மேலும் இந்த செய்தியை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று பத்திரிகையாளர்கள் தனக்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
வண வணக்கம். என்னுடைய பேர் வந்து திருக்குறள் எஸ் வெற்றிவேல். நான் வந்து என்னுடைய வயது வந்து அறுபத்தி நான்கு. நான் வந்து கடந்த இருபது ஆண்டுகளாக நூலகம், இதழகம், ஆவணக்காப்பகம் அண்ணா நகரில் நடத்தி வந்தேன். நான் கலைஞர் நூலகம் என்று நான் நடத்தி வந்தேன். அப்படி இருக்கின்ற பொழுது நான் ஒரு லீஸுக்கு எடுத்திருந்தேன் பதினேழு லட்சம் ரூபாய் கொடுத்து. அந்த லீஸ் தொகையை முருகன், ராணி ஆகிய இருவர் மீது தான் கொடுத்திருந்தேன். அவர்கள் இருவர் மீதும் முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் கொடுக்க வேண்டும் என்று மாவட்ட நீதிமன்றம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னார்கள். அப்படி இருந்தும் காவல்துறையினர் அதை நடவடிக்கை எடுக்கவில்லை. இது தொடர்பாக வந்து எங்கள் வீட்டில் உள்ள நூலகத்தை எல்லாம் சேதாரப்படுத்தி விட்டார்கள். எப்படி சேதாரப்படுத்துவீர்கள் என்று நான் திருமங்கலம் காவல்துறையில் உள்ளே சென்று கேட்டபொழுது என்னை அண்ணாதுரை என்ப என்பவரும் இன்னும் இன்னொரு சப் இன்ஸ்பெக்டரும் இன்னும் இரண்டு பேர் மொத்தம் நான்கு பேர் சேர்ந்து என்னை ஒரு அறைக்கு இழுத்து சென்று என்னை அடித்தார்கள். கடந்த மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று. அதே போன்று நான் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி அன்று நான் காவல் ஆணையாளரிடம் புகார் கொடுத்தேன். அப்படி இருந்தும் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. திரும்பவும் ஜூலை ப பன்னிரெண்டாம் தேதி அன்று காவல்துறை ஆணையாளரிடம் நான் புகார் கொடுத்தேன். அதெல்லாம் இன்று வரை அவர்கள் எதுவும் நடவடிக்கை எடுக்கவில்லை. சென்ற மாதம் கூட இணை ஆணையாளர் அவர்களிடம் சென்று புகார் கொடுத்தேன். இன்னும் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. இதில் என்னவென்றால் எனக்கு வந்து நான் என்னுடைய பதினேழு லட்சத்தை யாரும் தரவில்லை. அதே சமயத்தில் எனக்கு ஒன்றரை கோடி ரூபாய் கேட்டு ஜெயச்சந்திரன் தேனி மாவட்டத்தை சேர்ந்த வழக்கறிஞர் என்று கூறி என்னை ஒன்றரை கோடி ரூபாய் தருமாறு என்னை மிரட்டுகிறார். எனவே இதையெல்லாம் வந்து எத்தனையோ முறை இதுவரை சிஎம் செல்லுக்கு இதுவரை குறைந்தது ஐம்பது முறையாவது நான் பதிவு தபாலில் அனுப்பியிருக்கிறேன். அப்படி இருந்தாலும் எனக்கு இதுவரை நியாயம் கிடைக்கவில்லை. ஆனால் நியாயம் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அது உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் நான்கு வாரத்திற்குள் பதில் தருமாறு சொன்னார். இந் நான்கு வாரம் கடந்து இப்போ ஏழு வாரம் ஆகிவிட்டது. இன்னும் எனக்கு பதில் வரவில்லை. எனக்கு உரிய நியாயம் கிடைக்க வேண்டும். அதே போன்று நான் தமிழுக்காக தான் வாழ்கிறேன். தமிழுக்காக தான் நூலகம், இதழகம், ஆவண காப்பகம் வைத்திருக்கிறேன். நூலகம் பத்தாயிரம் நூல்கள் இருக்கிறது. ஐ அரிய நூல்கள் இருக்கிறது. அதே போன்று ஐந்தாயிரம் தமிழிதழ்கள், ஒவ்வொன்றில் ஒவ்வொன்று வீதம் ஐந்தாயிரம் தமிழிதழ்கள் இருக்கிறது. ஆவண காப்பகம் என்று வைத்திருக்கிறேன். அதில் எல்லா ஆவணங்களும் இருக்கின்றன. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக எல்லா பத்திரிகையிலும் வந்த முக்கிய நிகழ்வுகள் எல்லாமே இருக்கிறது. அப்படி இருந்தாலும் அதையெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இருந்தேன். எனவே தயவு செய்து எல்லோரும் இதற்கு பத்திரிகையாளர்கள் எனக்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதினேழு லட்சத்தை வாங்குவதற்காக த நீங்களெல்லாம் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், அந்த பண விஷயத்தை முதல்ல சொல்லுங்க. பதினேழு லட்சம் யார் தரணும், எப்போ கொடுத்தீங்க, எதுக்காக?
பதினேழு லட்சம் அதாவது பதினேழு லட்சம் ரூபாயை நான் வந்து முருகன் ராணி என்பவரிடம் நூலகம் நடத்துவதற்காக லீஸ் தொகையாக, குத்தகை தொகையாக பதினேழு லட்சத்தை கொடுத்தேன்.
என்ன? சரி,
அப்படி இருந்து இன்று வரை ஒரு ரூபாய் கூட திருப்பி தரவில்லை.
அதாவது லீஸ் டைம் முடிஞ்சு.
லீஸ் டைம் லீஸ் டைம் முடிந்த பிறகும் லீஸ் டைம் முடியதற்கு முன்பே நான் கொடுத்து விட்டேன். அதாவது அதை கேட்டுக்கொண்டே இருந்தேன், ஆனால் தரவில்லை. லீஸ் டைம் முடிந்த பிறகு அவர்கள் தலைமறைவாகிவிட்டார்கள்.
ஐயா, அந்த பணம் வந்து கேஷாக கொடுத்தீங்களா, டிடியாக கொடுத்துருக்கீங்களா, இல்லை செக்காக தான் கொடுத்துருக்கீங்க?
செக்காக தான் கொடுத்தேன்.
சரி, ஓகே சார். இப்போ அந்த பணத்தை திருப்பி கேட்டு கம்ப்ளைண்ட் பண்ணும்போது தான் உங்களை போலீஸ் தாக்குனாங்களா?
ஆமாம், அது நான் அது தொடர்பாக கேட்கறதுக்காக கடந்த மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்றைக்கி நான் போய் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
அதை சொல்லுங்க.
கேட்டுட்டு இருக்கும்போது திடீரென்று அங்கே உட்கார்ந்திருந்த இரண்டு மூன்று போலீஸ்காரர்கள் கொண்டு போய் என்னை ஒரு அறைக்குள் தள்ளினார்கள். தள்ளி தள்ளி பீரோ, அதாவது மேல் தாப்பாடு
புகார் புகார் அளிக்க வந்த உங்களை தாக்குனாங்க.
புகார் அளிக்க வந்து என்ன மட்டும்தான்.
ஏன், என்ன காரணம்?
அதுதாங்க நான் வந்து அங்கே வந்து அண்ணாதுரைன்ற ஏற்கனவே தான், நீ தானே அண்ணாதுரை அப்படின்னு கேட்டேன். கேட்ட உடனே அண்ணாதுரையோட ஆதரவாக எல்லோரும், ஆனால் காவல்துறையினர் தான். ஆனால் காவல்துறை உடை அணியவில்லை, அணியாமல் சாதாரண உடையில் இருந்தார்கள்.
உங்க இடத்துல வச்சு தாக்குனாங்களா? காவல்
காவல் நிலையத்தில் முதல் மாடியில் ஏறினேன். அதுக்கு தான் நான் வந்து சொன்னேன், ஜூன் பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி கமிஷனர் ஆஃபீஸில் சொன்னேன், நீங்கள் ஒன்றா அங்கே சிசிடிவி கேமரா எடுத்து பார்த்துக்கங்கன்னு சொன்னேன். அப்புறம் ஜூலை மாதமும் திரும்பவும் சொன்னேன், சிசிடிவி கேமரா எடுத்து பாருங்கள் அப்படின்னு சொன்னேன். இது வரைக்கும் அவங்க வந்து பார்க்கவே இல்லை. இது வரைக்கும் வந்து ஆனால் பார்த்துருக்குறாங்க, பார்க்காம அவங்க வந்து இருக்க முடியுமா? நான் நீங்கள் வந்து ஒன்றை மட்டும், அதாவது நான் வந்து அதே போல் வந்து ஐம்பது முறைக்கு நான் வந்து புகார் கொடுத்துட்டேன். ஏன் இப்போ கடைசி இதை வச்சுக்கோங்க, இப்போ வந்து நீ ஏடிஜிபிக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து அனுப்பிச்சிக்கிறார், நான்கு வாரத்துக்குள்ளே பதில் கொடுங்கன்னு சொல்லிக்கிறார். அதில் நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் சொன்னேன் மே மாதம். இதை விட முக்கியமாக வந்து எஃப்ஐஆர் போட்டுக்கிறாங்க பாருங்கள். போன எஃப்ஐஆர் வந்து நான் எழுதி கொடுத்தேன். நான் எழுதி கொடுத்த எஃப்ஐஆர் வந்து எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். எஃப்ஐஆரில் நம்ம என்ன எழுதி கொடுக்குறோமோ அந்த இதுதான் இருக்கணும். ஆனால் என்னோடய கையெழுத்தில் ஐம்பது முறை க புகார் கொடுத்துருக்கேன். திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில், கமிஷனர் ஆஃபீஸில் ஐம்பது முறை கொடுத்துருக்கேன், டிஜிபி ஆஃபீஸில் ஏறத்தாழ இரநூறு புகார் கொடுத்துருக்கேன். இது தொடர்பாக என்னுடைய கையெழுத்தில் இருக்கிறத ஒரு வாக்கியம் கூட எழுதாமல் விஜயின்னு ஒரு பெ பெண்ணோட கையெழுத்தில் இருக்கிறத எஃப்ஐஆரில் சேர்த்துக்கிறாங்க.
இல்ல, உங்க மேல என்னன்னு வழக்கு போட்டிருக்காங்க?
நீங்கள்
உங்க மேல என்ன வழக்குன்னு போட்டிருக்காங்க? எஃப்ஐஆர்
எம்எல்ஏ எதுவும் இல்லை, நான் வந்து எழுதி கொடுத்ததை எழுதி கொடுத்ததை எஃப்ஐஆர்.
என்ன என்ன மாத்தி எழுதியிருக்காங்க?
அதாங்க அவங்க ந இன்னொரு பெண்ணுக்கிட்ட வாங்கி அதுக்கிட்ட தான் வாங்கி எழுதியிருக்காங்க தவிர நான் வந்து நான் எழுதுனது முழுக்க என்ன எழுதியிருக்கேன், மே மாதம் இருபத்தேழாம் தேதி அன்றைக்கி அண்ணாதுரைன்ற நாலஞ்சு பேர் அடித்தாங்க, இதையே தான் எழுதியிருக்கேன். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்னொரு பெண்ணை கூப்பிட்டு இது வந்து இந்த பிரச்சனை இது ஒன்று, இதனால் வந்து நீங்கள் வந்து பதினேழு லட்சம் கொடுக்கணும் கொள்ளணும் அப்படின்ற மாதிரி எழுதி. இன்னொரு கொடுமை என்னென்னா அந்த எஃப்ஐஆரில் யாரும் கையெழுத்து போடல, காவல் அதிகாரி இன்ஸ்பெக்டர் கையெழுத்து போடல. நான் வந்து என்னுடைய பதினேழு லட்சத்தை இழந்துட்டு நான் நிற்கிறேன். எனக்கு வந்து இது வரைக்கும் நியாயம் கிடைக்கல. நான் காவல்துறை அதிகாரிகள் எத்தனையோ பேரை நான் முறையிட்டுட்டேன், எந்த நியாயமும் கிடைக்கல. மனித உரிமை ஆணையத்தில் எத்தனையோ முறை போய் முறையிட்டுட்டேன், எனக்கு நியாயம் கிடைக்கல. சிஎம் செல்லுக்கு இது வரைக்கும் பல முறை முறையிட்டுட்டேன், இது வரைக்கும் எனக்கு நியாயம் கிடைக்கல. எனவே மக்கள் மன்றமாக்கிய உங்களிடம் நான் வந்திருக்கிறேன். அடுத்தது நான் தலைமைச் செயலகத்தின் முன்பு உண்ணாவிரதம் இருக்கலாம் என்று நான் இருக்கிறேன், நான் நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.